ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. இன்றைய தினம் வந்து இந்த பொருளாதார வெற்றிக்கான பிரபஞ்ச ரகசியத்தில் நம்ம இன்றைக்கி அதை பற்றி சிந்திக்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னா சித்ரா பௌர்ணமி. இது மிகப்பெரிய பாக்கியம். வருடத்தில் ஒரு நாள், தமிழ் வருடத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி, சித்தர்களுடைய ஆசியோடு நிறைந்த பௌர்ணமி. சித்தம்னா உயிர். அப்புறம் அந்த உயிர் சக்தியை உணர்ந்தவங்க தான் சித்தர்கள். அப்போ அவங்க தான் தேர்வு பண்ணுறாங்க தமிழ் வருடத்தில் முதல் இந்த சித்திரை அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வாதாரத்தையும் நம்முடைய வந்த நோக்கத்தையும் உணர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக தமிழில் சித்திரை மாதம் இருக்குதுங்கிறத அவங்க உணர்ந்து தான் இந்த பௌர்ணமியினுடைய ஆற்றல் நம்மளை மேன்மைப்படுத்தும், பல ஞானங்களை கொடுக்கும். அப்போ நாம் இன்றைக்கி இந்த சித்ரா பௌர்ணமியினுடைய அந்த அருளையும் அந்த ஆற்றலையும் நாம் பெறத்துக்காக சித்தர்கள் காட்டிய வழியில் நம்ம இன்றைக்கி ஒரு சிந்தனை எடுத்துக்க போகிறோம். அதுதான் பொருளாதாரத்துக்கான ஒரு பிரபஞ்ச ரகசியம். மனிதனுடைய நோக்கம் கடவுள் அடையணும். இந்த கடவுள் அடையிறதுக்கு தடையாக இருக்கிறது நம்முடைய கர்மா. அப்போ இந்த கர்ம வினையை நீக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த பிறவியை வந்திருக்கிறோம். பல பிறவி எடுத்தாச்சு, இந்த பிறவியிலையாவது நம்ம கடவுள் அடையணும். அப்போ இந்த கர்மாவை நீக்கிறதுக்கு கடவுள் நம்ம செய்யக்கூடிய நித்திய கர்மான்னு ஒன்று இருக்குது. தினசரி செய்யக்கூடிய கர்மா எல்லாம் பாவமாவோ புண்ணியமாவோ பதிவாயிட்டிருக்கும். அப்போது இந்த வாய்ப்பு நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே நம்ம கர்ம வினையை நீக்கிட்டு வந்த நோக்கத்தை உணர்ந்து நம்ம கடவுள் அடையணும். இந்த இடைப்பட்ட காலத்தில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய பொருளாதாரம். ஏன் அப்படின்னா இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறதே நம்முடைய கர்ம வினையை பொறுத்து தான். நன்மையும் தீமையும் பிறர் தர வாரான்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, எனக்கு வறுமை வர்றதும் நோய் வர்றதும் நான் மட்டும்தான் காரணம். அப்போ இந்த பாவத்தை உணர்ந்து இதிலிருந்து புண்ணியம் செஞ்சோம்னா அதுக்கு தான் பாவத்துக்கான பிராயச்சித்தம். அப்போ நம்ம புண்ணியம் செஞ்சால் பொருளாதாரத்தில் நீங்கள் அடுத்த நிலைக்கு வரலாம். இந்த பொருளாதார தடையை நம்ம செய்த தவறு பாவங்களும் தான். இதை உணர வைக்கிறதுக்காகத்தான் கடவுள் வறுமை கொடுக்குறார். அவருடைய பனிஷ்மெண்ட்டு ஒன்று வறுமை கொடுப்பாரு, இல்லைன்னா நோயை கொடுப்பார். இதுதான் கடவுளை நாம் உணர்றதுக்கான வாய்ப்பு வரும். அப்போ தான் நம்ம அதை பற்றி சிந்திப்போம்.
அப்போ இந்த பொருளாதார வெற்றிக்கு இந்த பூமியில் நீங்கள் எதை விதைச்சிங்கனாலும் அதுக்கு பல மடங்கு லாபத்தை கடவுள் படைச்சிட்டு இருக்கார். ஒவ்வொரு நாளுமே படைச்சிட்டு இருக்கார். அப்போ நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை அறுவடை பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. வினை விதைத்தால் வினை அறுப்பான், திணை விதைத்தால் திணை அறுப்பான். அப்போ நீங்கள் விதைச்சது தான் இப்போ அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நான் வறுமையில் இருக்கிறேன், பொருளாதார குறைவில் இருக்கிறேன், நோயில் இருக்கிறேன், நான் விதைச்சது நான் தக்க காலம் வரும்போது அதை நான் அறுவடை பண்ணி இப்போ நான் அதுக்கான பலன் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது நம்ம செய்த வினை. அப்போ இந்த வினையை வந்து போக்கிக்கணும், இந்த வினையை நீக்கிக்கணும். புண்ணியம் பண்ணுங்க. அந்த புண்ணியத்தில் இந்த பொருளாதாரத்துக்கான ஒரு முக்கிய புண்ணிய காரியம் வந்து தர்மம். இதுதாங்க சூட்சுமம். பொருளாதாரத்திலையும் செல்வ வளத்திலையும் நீங்கள் பெருகணும் அப்படின்னா இந்த தர்மத்தை இந்த பூமியில் விதைக்கணும். இந்த விதை வித்து பொருளாதாரத்துக்கும் உங்களுடைய செல்வ வளத்துக்கும் உங்களுடைய ஞான வாழ்க்கைக்கும் வித்து வந்து தர்மம். தர்ம சிந்தனை, தர்ம செயல், தர்ம காரியம், இதுதான் நம்மளை கடவுளோட இணைச்சி வைக்கும். ஏன்னா கடவுள் தர்மம், அவர் கோட்டை பிச்சை தான் நம்முடைய வாழ்க்கை. இந்த உண்மையை நாம் உணர்றதுக்காகத்தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம பிறந்துகிட்டே இருக்கிறோம். கடவுள் நம்மளை சொர்க்க வாழ்க்கை வாழ்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு. ஆனால் நாம் நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்? அறியாமல் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் அதை கர்மாவாக பதிவாகி இன்னை வரைக்கும் நாம் அந்த கர்ம வினையில் வாழ்ந்துட்டுருக்கிறோம். அப்போ அந்த சித்தர்களுடைய சூட்சுமத்தில் நம்ம அடுத்த நிலைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் புண்ணியம் பண்ணணும். பாவத்துக்கு பிராயச்சித்தம் புண்ணியம். இந்த புண்ணியத்தினுடைய முதல் படி தர்மம். தர்ம சிந்தனை வந்தாவே நீங்கள் புண்ணியத்தில் நுழைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ எனக்கு காசு பணம் தேவையாக இருக்குது, இதை எப்படி நான் புண்ணியமாக மாற்றிக்கிறது, நான் எப்படி இதை தர்மமாக பண்ணுறது? இப்போ உங்களுக்கு ஒரு வருமானம் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா வருது அப்படின்னா இது உங்களுக்கான வருமானம். இதிலிருந்து ஒரு சிறு தொகையை நீங்கள் தர்மம் செய்யணும். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும்னு சொல்கிறாங்க. இந்த தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வுங்கிறது என்ன அப்படின்னா தர்மம் செய்யாமல் தடுக்கும். சூதுங்கிறது நம்முடைய பாவ செயல், நம்முடைய பாவம். அது வந்து புண்ணியம் பண்ணுறதுக்கு இல்லாமல் தடுத்திட்டே இருக்கும். ஆனால் கடவுள் லட்சக்கணக்கான வாய்ப்பு நம்மளுக்கு கொடுத்துட்டே இருப்பார் தர்மம் பண்ணுறதுக்கு. புண்ணியம் பண்ணுங்க, அடுத்த நிலைக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. இதை சித்தர்கள் பரிபாசையாக மறைமுகமாக சொன்னாங்க. அப்போ தர்மம் அப்படிங்கிறது தான் ஞான வாழ்க்கைக்கான முதல் படி, தர்ம சிந்தனை.
இப்போ நீங்கள் ஒரு நூறுரூபாயோ ஒரு இரநூறுபாயோ உங்களுக்கு வந்து வருமானம் வருது அப்படின்னா அதிலிருந்து ஒரு பர்சன்ட் எடுத்து வச்சு இல்லாதவங்களுக்கு தர்மம் பண்ணுங்க. தர்மம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தர் கேட்டு நீங்கள் கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய அந்த ஒரு தானத்தையோ தர்மத்தையோ வச்சுக்காதீங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இவர் கஷ்டப்படுறாரு, இவருக்கு தேவைன்னு. ஸோ அவருக்கு கொண்டு போய் நீங்கள் உதவி பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் விலை, அதாவது இந்த பூமியில் விதைக்கக்கூடிய வித்து இது பல மடங்கு பெருகி வரும். அதுக்கு ஒரு காலம். ஒரு விதையை போட்டால் உடனே முளைச்சிக்கிறதுக்கு வராது, ஒரு டைம் எடுத்துக்கு, ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம்னு. அப்போ அந்த விளைச்சல் வர வரைக்கும் நம்ம தர்மம் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு தர்மத்துக்கு உண்டான விளைச்சல் நூறு சதவீதம் நடக்கும். நான் செல்வத்தில் நான் ஒரு திருப்தி அடையணும், முழுமை அடையணும், பொருளாதாரத்தில் என்னுடைய தொழில் நல்ல வெற்றி அடையணும், என்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் புண்ணியம் பண்ணணும். இந்த புண்ணிய கணக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே இந்த பிரபஞ்ச சக்தி எடுத்துக்கும், தன்னை தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கும். புண்ணியம் பண்ணக்கூடிய கணக்குங்கிறது ரொம்ப நுட்பமாக இருக்கும். அதே போல் பாவக்கணக்கும் துல்லியமாக இருக்கும். ஒரு அணுவளவு கூட கடவுளுடைய தீர்ப்பில் தவறு இருக்காது. சதா நம்முடைய பாவப்பதிவுகளும் நம்முடைய புண்ணிய பதிவுகளும் அங்கே பதிவாகிட்டே இருக்குது பிரபஞ்சத்தில். அதுக்கு தக்கவாறு தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய தரம் உயரும். அப்போ பொருளாதாரம் அப்படிங்கிறது நம்ம அடிப்படை தேவை. இந்த அடிப்படை தேவை உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா நம்மளை விட கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும். உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா பெருசாக தெரியலாம், ஆனால் ஒரு பத்து ரூபா ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம ஒரு பத்து ரூபாங்கிறது நம்ம தாராளமாக பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு நூறுரூவா நீங்கள் வந்து ஒரு பத்து ரூபாயாக அதை சில்லறையாக முறிச்சிட்டு ஒரு பத்து பேருக்கு அவங்க உங்களுக்கு பார்த்தா அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணும், கடவுளை அறிவிப்பார். அந்த கொடுக்கணும்னு தோணக்கூடிய சிந்தனை தான் தர்மம். ஒருத்தர் ஐயா எனக்கு ஏதோ கொடுங்கன்னு கேட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது தானம், அதுக்கு முழுமையான பலன் கிடையாது. நூறு சதவீத தர்மத்துக்கு மட்டும்தான் இந்த பிரபஞ்ச சக்தி வசப்படும். அப்போ தர்மம் அப்படிங்கிறது எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம செய்யணும். அந்த ஆத்மா வந்து ஏங்கிட்டு இருக்கும், ஒரு பத்து ரூபா ஒரு அஞ்சு ரூபா கிடைச்சா நம்ம ஏதாவது இன்னைக்கு சாப்பிட்லாமேன்ட்டு. அந்த தருணத்தில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆள் வந்து எதிரே பார்த்துருக்க மாட்டான். அப்போ நம்மளை கையெடுத்து கும்பிடுவான், தெய்வ தன்மையாக நீங்கள் எனக்கு அது கொடுத்துருக்குறீங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த ஆத்மா எவ்வளோ குளிர்ச்சி அடையுதோ அதுதான் நம்ம புண்ணியத்துக்கான விளைச்சல். யாரெல்லாம் காசு பணத்தில் எனக்கு பொருளாதாரத்தில் எனக்கு பின்னடைவு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் தர்மம் ஒன்று மட்டும்தான் வெல்லக்கூடிய வழி. தர்மம் ஒன்று தான் தலை காக்கும்னு சொல்கிறாங்க. அப்போது பொருளாதாரத்துக்கும் நம்முடைய தர்மத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் தர்மம் பண்ணுங்கள்.
ஐயா நான் என்கிட்ட காசே இல்லையே, நான் எப்படி தர்மம் பண்ணட்டும்? காசாத்தான் தர்மம் பண்ணதில்லை. நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுங்க கஷ்டப்படுறவங்ககிட்ட. உங்களுக்கு தெரிஞ்ச கல்வி ஞானத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுங்க. உங்கள் மனசால் எந்த அளவுக்கு ஒரு உயிருக்கு ஒரு ஆத்மாவுக்கு நன்மை செய்ய முடியுமா செய்யுங்க. இதுவும் தர்ம கணக்கு தான். ஆனால் பொருளாதாரம்னு வரும் பொழுது நீங்கள் காசு பணமாக தர்மம் பண்ணுறது இந்த பூமியில் நீங்கள் விதையை போடுறீங்க. நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்கன்னா நூறுரூவாயாக பெருகும். இது சத்தியம். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நம்ம விதை வந்து வீணாக போடுறதில்ல. இந்த பூமியில் விதைக்கிற ஒவ்வொரு வித்துக்கும் இந்த பிரபஞ்சத்தினுடைய அருள் இருக்குது. நீங்கள் நன்மையாக விதைக்கிறீங்களா தீமையாக விதைக்கிறீங்களா அது உங்களுடைய வினையை பொறுத்து. வினை விதைத்தால் வினை அறுப்பான், திணை விதைத்தால் திணை அறுப்பான். அப்போ நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதுக்கு அறுவடை பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. இப்போ நாம் ஏற்கனவே விதைச்சதுக்கு தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கிறோம். அது பொருளாதாரத்தில் பின்னடைவாக இருக்கலாம், நோய்த்தன்மையாக இருக்கலாம், குடும்ப ஒற்றுமை இல்லாமல் இருக்கலாம், எத்தனையோ இருக்கலாம். இதுக்கெல்லாம் யார் விதை போட்டது? கடவுள் போடலை. நீங்கள் விதை போட்டீங்க, கடவுள் அழகாக அதுக்கான ஆற்றல் கொடுத்து அதுக்கான விளைச்சல் நம்மளுக்கு கொடுத்து நம்ம இப்போ அறுவடை பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த சூட்சுமத்தை எல்லாம் முதல்ல நாம் உணரணும். நன்மையும் தீமையும் பிறர்தரவாரான்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு ஆத்மாவும் இன்னொரு ஆத்மாவை போய் கெடுக்க முடியாது. நீங்கள் விதைச்சிருக்கிறீங்க, அதுக்கான விளைச்சல் அது இன்னொருத்தர் மூலமாக நம்மளுக்கு நன்மையாவோ தீமையாவோ வரும். அப்போ தர்மம்ங்கிற ஒன்று தான் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நிலை. நீங்கள் தர்மம் செய்ய செய்ய அதனுடைய விளைச்சல் இந்த பிரபஞ்சம் அளவில்லாமல் கொடுக்கும். நீங்கள் ஒரு வழியில தான் வருமானத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. தர்மம் பண்ணினா பல வழியிலிருந்து வரும். அது எப்படி அந்த ஆற்றல் வருது அப்படிங்கிறத நம்ம கற்பனையே பண்ண முடியாது. இந்த பிரபஞ்சம் எப்படி விசாலமாக இருக்குதோ அது போல தான் அவனுடைய படைப்பும் அவனுடைய ஆசையும் அவனுடைய அருளும் அளவில்லாமல் இருக்கும். அதான் அளவற்ற அருளாளன், நிகரற்ற இரக்கமுடையவன்னு சொல்கிறாங்க. அப்போ அவ்வளவு சக்தியும் நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம விதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோமா? பொருளாதாரம் எனக்கு வேணும் வேணும்னு ஏங்குறீங்க, நீங்கள் விதைச்சா தானே வரும். ஒரு நெல்மணி போட்டால் நூறு நெல்மணிகள் கொடுக்கறது அப்படிங்கிறது கண் கூட கடவுள் காட்டுறாரு, நம்மளும் பார்க்குறோம். ஆனால் அதை நம்ம பயன்படுத்த மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம மாயையில் சிக்கியிருக்கிறோம். அதுதான் வாசி யோகத்தில் வெளியே மேலேத்தி புடிங்க, இந்த கர்மா எல்லாம் கரையிட்டு அழுது அழுது என் பாவத்தை கரைச்சேன்னு சொல்கிறாங்களே இல்லையா, உங்கள் கண்களில் கண்ணீர் வந்து கசியணும். இந்த மூன்றாம் கண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆக்னா சக்கரை ஆக்டிவேட் ஆகிறதுக்கு தான் இந்த ரெண்டு கண்ணையும் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த வள்ளி தெய்வானைன்னு சொல்லுவோம்.
வாழைத்தாயின்னு சொல்லுவோம், விநாயகர் பெருமான்னு சொல்கிறோம். நம்முடைய வினையெல்லாம் நீக்கக்கூடிய சக்தி இந்த கண்மணிக்கு உண்டு. கணபதி, கண் ப்ளஸ் பதி தான் கணபதி. அப்போ அந்த கண்ணில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகி அதனுடைய ஆற்றல் நீங்கள் உணரணும் அப்படின்னா வாசியோகம் தான். இப்போ பொருளாதாரத்தை ஏன் நாம் பேசுகிறோம் அப்படின்னா எல்லாமே மாயை தான். நீங்கள் உண்மையை உணர்ந்தால் மட்டும்தான் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு ஏன் வறுமை வந்திருக்கு, எனக்கு ஏன் இவங்க மனைவியாக வந்திருக்காங்க, எனக்கு ஏன் இவங்க குழந்தையா பிறந்திருக்காங்க, எனக்கு ஏன் நோய் வந்திருக்கு, எனக்கு ஏன் வறுமை வந்திருக்குது, இதுக்கு யார் காரணம்? அம்மாவோ அப்பாவோ கணவனோ மனைவியோ காரணம் இல்லை, நான் மட்டும்தான் காரணம். இது வாசி பண்ண பண்ணத்தான் உங்களுக்கு அந்த விழிப்படைதல்னு சொல்லுவாங்க. மூன்றாம் கண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உண்மையை உணரக்கூடிய அந்த மனோபாவம் வரும். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். இது வந்து பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் பாவத்துக்கு மட்டும் மற்றவங்களுக்கு சொல்கிறோம், புண்ணியமாக இருந்தால் நானும் சொல்கிறோம். ரெண்டுக்குமே நம்ம தான் காரணங்கிற அந்த தெளிவு வந்து வாசி பண்ணால் மட்டும்தான் வரும். அப்போது இன்றைக்கி நாம் வந்து இந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து நீங்கள் தர்மம் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. உங்கள் வாழ்க்கை பிரகாசம் அடையும். மிகப்பெரிய பாக்கியம் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சித்தர்களுடைய ஆசியோட உங்கள் தர்ம சிந்தனையும் தர்ம செயலையும் நீங்கள் செய்யுங்க. பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த நிலை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. மன நிறைவான வாழ்க்கை இருக்குது. இதுதான் சித்தர்களுடைய அருள். சித்தர்கள் சாதாரணமானவங்க இல்லை, எல்லாத்தையும் உணர்ந்தவங்க, முற்றும் உணர்ந்தவர்கள். ஒவ்வொரு அணுவையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஞானம் வந்து சித்தர்களுக்கு உண்டு. அவங்க தான் இந்த வானசாஸ்திரத்தையும் கொடுத்தாங்க. எல்லா கிழமைகளையும் மாதங்களையும் நாட்களையும் ஆண்டுகளையும் கொடுத்து ஒவ்வொரு ஆண்டு என்ன நடக்குங்கிறத முன்கூட்டியே கணிக்கிற அளவுக்கு ஒரு ஞானம் இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க வாழ்க்கையினுடைய ஒரு அந்த ஒரு ஞான நிலை எவ்வளோ ஒரு உயர்ந்த நிலையாக இருக்கும். அந்த சந்ததியில் நம்ம வந்திருக்கிறோம். யார் ஒருவர் சித்தர்களை பற்றி சிந்திக்கிறாங்களோ அவங்களுக்கும் சித்தர்களுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த காணொலி பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க அருளாசி இருக்கிறதுனால தான் உங்கள் வீடு தேடி இந்த விஷயம் வந்து சேருது. இதை உணர உணர நீங்கள் அந்த பிரபஞ்சத்தோடு இணைவீங்க. பொருளாதார குறைவையும் நோயையும் கொடுத்தா தான் நம்ம கடவுளை பற்றி சிந்திப்போம். நீங்கள் பொருளாதாரத்தில் பின்னடைவு இருக்குது அப்படின்னா சந்தோஷப்படுங்க. உங்கள் கடவுள் அவருடைய பொறுப்பில் நம்மளை எடுத்துட்டார். இவனை எப்படியாவது திருத்தணும். இவன் ரொம்ப வருஷமாக பிறவி எடுத்து எடுத்து நம்மளை உணராமையே இருக்கிறான். அப்போ என்ன பண்ணலாம்? வறுமையை கொடுக்கலாம், நோயை கொடுக்கலாம். அப்போ தான் திருந்தி நம்ம பக்கம் திரும்புவான். அப்போ ஒருத்தருக்கு வறுமை வருதுன்னா நீங்கள் பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சு போகிறீங்க, ரொம்ப கடனாக இருக்கிறீங்க அப்படின்னா கடவுள் வந்து உங்களை மேன்மைப்படுத்துகிறார், பக்குவப்படுத்துகிறார். தன்னை உணர வைக்கிறதுக்காக அந்த சந்தர்ப்பத்தை சூழ்நிலையை அவர் அமைச்சு கொடுத்துருக்காரு.
இன்றைக்கி அதுக்கான தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதுவும் அவனுடைய அருள் தான். ஒரு வழிப்போக்கன் கூட உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துட்டு போயிடுவார். நம்ம சொல்லித்தான் நீங்கள் கேட்கணுங்கிறதில்ல. உங்களுக்கு அந்த தகுதியை அந்த ஒரு வாய்ப்பும் கடவுள் தீர்மானம் பண்ணிட்டாருன்னா அவரே வந்து உங்களுக்கு அதுக்கான வழிமுறையை காட்டி கொடுப்பார். அப்போ அந்த தர்மம்ங்கிற அந்த ஒன்று மட்டும்தான் நம்ம எல்லா வகையிலையுமே நம்மளை மேன்மைப்படுத்தும். தினசரி நீங்கள் ஒரு ஒரு பத்து பேருக்கு தர்மம் பண்ணக்கூடிய சூழ்நிலையை கேளுங்க கடவுள்கிட்ட. கடவுளே, நான் ஒரு பத்து பேருக்காவது உதவி பண்ணக்கூடிய, புண்ணியம் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பையும் அந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் எனக்கு அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. இது உயர்ந்த பிரார்த்தனை. இந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து நீங்கள் தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பொருளாதாரம் தானாக வரும். மீண்டும் இதை பற்றி சிந்திக்கலாம். அதே போல் நம்ம யூடியூப் சேனல் வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் பல விஷயங்கள் வந்து நம்ம அதை சிந்திக்கலாம். நீங்கள் நிறைய பேருக்கு இந்த ஒரு செய்தியை நீங்கள் பரிமாறுங்க. அது மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். இதுவும் புண்ணிய செயல் தான். நன்மையான விஷயத்தை நீங்கள் செய்கிறதெல்லாம் தர்மம். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமியினுடைய அந்த பிரகாசமான அந்த ஒரு அருள், அந்த ஒளி உங்கள் வாழ்க்கையை பிரகாசமடைய வைக்கட்டும். எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளும் பராசக்தியும் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலையுமே மேன்மையை கொடுத்து, இந்த பொருளாதாரங்கிற இந்த ஒரு உயர்ந்த நிலையை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் செல்வ ஐஸ்வர்யமும் சகல சம்பத்துக்களும் உங்களுக்கு உண்டாகட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.